Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் இரண்டு பவர் டில்லர் வந்து செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இரண்டு பவர் டில்லருமே வந்து கேம்கோ கம்பெனியை சேர்ந்த பவர் டில்லர் தாங்க. ஒரு பவர் டில்லருடைய மாடல் 2010 மாடல், இன்னொன்று வந்து 2015 மாடல் வண்டிங்க. ரெண்டு செட்டு கேஜுவல் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. பவர் டில்லர் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா ரன்னிங் கண்டிஷனில் உள்ள பவர் டில்லர் தாங்க. இந்த ரெண்டு டில்லருக்குமே சேர்த்து ஓனர் தரப்புலேருந்து 1 லட்சம் ரூபாய் வந்து ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க. 1 லட்சம் ரூபாய் வந்து ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் கேரளாவில் ஆலுவா அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் டைட்டிலில் வந்து கொடுத்துருக்கேங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்றவங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.